பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸஃபர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நேத்தே வந்து சொன்னோம் பிறை தெரிய போகுதுன்ட்டு. இன்னைக்கு வந்து முதல் நாளாக இருக்கு. இதை தொடங்கி முப்பது நாளும் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து நீங்க செஞ்சிடவே கூடாத விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் தப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அல்லாஹுடைய கோபத்துக்கு ஆளாகவும், அது வறுமை, தரித்திரம் இதெல்லாம் கொண்டு வரும். அல்லாஹ் நம்ம கொடுத்த அருளை வந்து போக்கிடும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த விஷயங்களை இந்த மாசத்துல செய்யாதீங்க. அதுவும் வந்து ஒரு சில குடும்பங்கள் இதை வந்து தொடர்ந்து செய்து வராங்க. சிலர் கமெண்ட்லேயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நம்ம ஆரம்பத்திலேயே இந்த வீடியோ போடுறோம். முப்பது நாளுமே இதை நீங்க வந்து கவனிச்சுக்கோங்க. அதை என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எத்தனையோ பேர் வந்து அறியாமை வந்து இந்த தவறை செய்து கொண்டிருக்காங்க. அவங்கெல்லாம் திருத்தி கொள்ளட்டும் தங்களை. அதே போல நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க கமெண்ட்ல. அல்லாஹ் உங்கள் அனைவருக்குமே சிறந்ததிலையும் சிறந்ததை இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுப்பான். எனக்காகவும் நீங்க துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். முதல்ல வந்து பார்த்தா இந்த ஸஃபர் மாதம் அப்படிங்கிறது ஹிஜ்ரி மாதத்திலே இரண்டாவது மாதமாக இருக்கு. ஹிஜ்ரி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தா அரபிக் மாதம். நம்ம இங்கிலீஷ்ல வந்து ஜனவரி பிப்ரவரின்னு சொல்ற மாதிரி நமக்கு வந்து அரபு மாதத்துல மொஹரம் வந்து முதல் மாதம், மொஹரம் முடிஞ்சு அடுத்த நாள் ஸஃபர் மாதம் வருகிறது. இப்ப இந்த ஸஃபர் மாதத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மக்கள்லாம், இது ஒரு துரதிருஷ்டவசமான மாதம், இந்த மாசம் எதுவுமே வந்து நல்லதே நடக்காது, எதை தொட்டாலும் வந்து என்னாகாது, விளங்கவே விளங்காது, இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும், பரக்கத்து இருக்காது, தரித்திரம் நிறைந்திருக்கும்னு சொல்லி இந்த மாதத்துக்கு ஒரு கதையவே புனைத்து வைத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமாக இதை யார் பண்ணாங்கன்னு பார்த்தா மக்கத்து காஃபிர்கள் அந்த ஜாஹிலியா காலத்திலேயே பண்ணவங்க. இன்னைக்கு வரையும் இந்த வழிமுறை இருந்து கொண்டிருக்கு. இப்பவே கமெண்ட்ல கேக்குறாங்க, நாங்க புது வீட்டுக்கு போலாமா சிஸ்டர், நியூ ஹவுஸுக்கு நாங்க போலாமான்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நமக்கு வீடு கிடைக்கிறதே இந்த காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா புது வீட்டுக்கு இந்த மாசத்துல போலாமான்னு அவங்க கேக்குறாங்கன்னா, இந்த மாசத்துல வந்து புது வீடு போகக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, நிச்சயம் செய்யக்கூடாது, எந்த நல்ல காரியமும் வந்து செய்யக்கூடாது, தொழில் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லி வைக்கப்பட்டுள்ளது. அதை தலைமுறை தலைமுறையாகவே பின்பற்றி கொண்டு வருகிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை யார் ஆரம்பிச்சாங்க? நம்ம சொன்ன மாதிரி மக்கத்து காஃபிர்கள் ஆரம்பிச்சாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்கிறான், சூரா தௌபால, வானங்களையும் பூமிகளையும் அல்லாஹ் தான் படைத்தான். அதுல பன்னெண்டு மாசமாக வந்து வைத்திருக்கான். அதுல நாலு மாசம் புனிதமாக்கப்பட்ட மாதம். எது அந்த நாலு மாசம்? முஹரம் மாசம், ரஜப், துல்ஹாதா, துல்ஹஜ். இந்த நான்கு மாசம் புனிதமாக்கப்பட்ட மாதம். இது இல்லாம இருக்கக்கூடிய மிச்ச எட்டு மாதங்களை பத்தி நமக்கு சொல்லப்படலை. அப்ப இந்த நான்கு புனிதமாக்கப்பட்ட மாதம், இந்த நான்கு மாதத்துல நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீங்க. அப்படின்னா அப்படின்னா பாவகரமான காரியத்துல ஈடுபடாதீங்க, போர் செய்து கொள்ளாதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க, நிறைய நல்ல அமல்கள் செய்யுங்க. இதுதான் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது இந்த நான்கு மாதத்துக்கு. அப்ப மிச்ச எட்டு மாதத்துக்கு எதுவுமே சொல்லப்படலை. அதுல ஒரு மாதம் தான் ஸஃபர் மாதம். அப்ப ஸஃபர் மாதம்ங்கிறது துரதிருஷ்டவசமான மாதமும் கிடையாது, புனிதமாக்கப்பட்ட மாதமும் கிடையாது. இந்த ஸஃபர் மாதம்ங்கிறது மீதம் இருக்கக்கூடிய எட்டு மாதங்களை போன்ற ஒரு மாதம் தான். ஆனா ஏன் இதுக்கு சஃபர்னு பேர் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஸஃபர் அப்படின்னாவே காலின்னு அர்த்தம். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கால ஸஃபர் மாதத்துலதான் என்ன பண்ணுவாங்கன்னா பயணம் மேற்கொள்வாங்களாமா. முக்கியமா ஹஜ் பயணம்லாம் வந்து மேற்கொள்வாங்க. அப்ப இருந்தே வந்து ஹஜ் பயணம்லாம் மேற்கொண்டாங்க, வணக்க வழிபாடுகள்லாம் செஞ்சாங்க. ஆனா விதத்தான விஷயங்களே நிறைய செஞ்சுட்டு இருந்தாங்க, சிறுக்கான விஷயங்களே நிறைய செஞ்சுட்டு இருந்தாங்க. நபி அவர்களுக்கு முன்னாடியும் காபத்துல்லால வந்து வணக்க வழிபாடுகள் இருந்துச்சு, ஆனா சிலை வணக்கம் இருந்துச்சுல்ல. அந்த காலத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸஃபர் மாசம் வந்தா போய் ஹஜ் செய்ய போவாங்க, உம்ரா செய்ய போவாங்க. அப்படி போகும்போது ஊரே காலியாகி போயிருவாங்க. ஒரே மாசத்துல எல்லா ஊரே காலியாகி போகும்போது ஊரு காலியா இருக்கிறது அப்படிங்கறக்காக இது காலியா இருந்தனால ஸஃபர் மாசம் பிரிச்சாங்க. அதே நேரத்துல இன்னொரு காரணம் என்னன்னா, அப்படி இவங்க ஊரெல்லாம் காலி பண்ணிட்டு போகும்போது வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை திருடுறதுக்கு திருடர்கள் வந்து திருடிட்டு போயிருவாங்க. அப்ப என்ன ஆயிரும்னா வீடும் காலி ஆயிரும். அதனால என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு சஃபர்னு பேர் வச்சாங்க. மூன்றாவதும் ஒரு காரணம் சொல்றாங்க, ஏன் இந்த மாசம் துரதிருஷ்டவசமான மாசம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஃபர் மாதத்துடைய ஆரம்ப நாள், ஆரம்ப நாள்னா இந்த முதல் வாரத்திலேயே முதல் நாள்ல இருந்தே பார்த்தா ஒரு நோவு வந்திருக்கு. அந்த நோவு இருந்து கொண்டே இருந்திருக்குது. எது வரையும்னா இந்த மாசத்துடைய கடைசி வரையும் இருந்துட்டு இருக்கு. கடைசி புதன் வரும், அந்த புதனுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தா அவங்களுக்கு சரியா போச்சாமா. அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாசத்துடைய முதல் நாள் ஆரம்பிச்சு கடைசி புதன் வரையும், கடைசி புதன் தேதி ஒவ்வொரு வருஷமும் வேறையாகும். ஆனா வந்து பார்த்தா கடைசி புதன் வந்து நாலாவது புதன் இருக்கு பாருங்க இந்த மாசத்துல, அந்த நாலாவது புதன் வரையும் இந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே நபி அவர்களே நோவோட இருந்தனால இந்த மாசம் பரக்கத்தே இல்லாத மாசம், இது ஒரு தரித்திரம் பிடிச்ச மாசம். அது இல்லாம திருடிட்டுலாம் போய் மக்கள்லாம் கஷ்டப்பட்டனால அந்த மாசம் வந்து எது செஞ்சாலும் நஷ்டம்தான், இதுல கண்டிப்பா நோவு வரும், இதுல பாரு அடுத்தடுத்து கெட்டதா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கட்டி விட்டாங்க. இதுதான் இந்த மூணு காரணம். ஒண்ணு வந்து அந்த நாள்ல ஊரே காலி பண்ணி போய் ஹஜ் செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாவது அப்படி காலியானவங்க இடத்துல இருந்து திருடிட்டு போனாங்க. மூணாவது வந்து பார்த்தா நபி அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. இந்த மூணையும் காரணப்படுத்தி என்ன பண்ணிட்டாங்க, ஸஃபர் மாதத்துக்கு ஒரு பேரை கட்டி விட்டாங்க. அன்னைக்கு காலத்துல இருந்து இன்னைக்கு வரையுமே வந்து இந்த விஷயத்தை வந்து கடைபிடிப்பாங்க. ஸஃபர் மாதத்துல பாத்தீங்கன்னா நல்ல விஷயமே நடக்காது. ஆனா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய வேதத்திலேயோ இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புலையோ இல்ல எந்த ஒரு அறிவிப்புல ஹதீஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த நாளை பத்தி இந்த மாதத்தை பத்திலாம் நமக்கு எதுவுமே சொல்லப்படல. ஒன்னே ஒண்ணு சொல்லப்பட்டுள்ளது. அது என்னன்னா, நீங்க பறவைகள்ல சகுனம் பார்க்காதீங்க, விலங்குகள்ல சகுனம் பார்க்காதீங்க, ஸஃபர் மாதத்தை வந்து துரதிருஷ்டவசமாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லப்பட்டுள்ளது. அப்ப நாம வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம், இந்த மாதம் வந்து பிரச்சனையான மாதம் இருக்கோம். ஆனா நபி அவர்கள் மூணு விஷயத்த வந்து நீங்க விட்டுருங்க, அது வந்து தப்புங்கிறாங்க. அது பறவை சகுனம்னா காக்கா பறக்குது, காக்கா கத்துது அப்படிம்பாங்க. அதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க, சகுனம் சொல்லுவாங்க. அதே மாதிரி விலங்குகள்ல சகுனம்னா பூனை கடந்து போயிருச்சு, நாய் ஊள விட்டுட்டே இருந்துச்சு நேற்று நைட்டு, எனக்கு அப்பவே தெரியும் ஏதாவது ஒண்ணு நடக்க போகுதுன்ட்டு. இதுதான் என்னது விலங்குகள்ல சகுனம் பாக்குறது. அந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு கதை கட்டுவாங்க. நமக்கு தெரிஞ்சது இந்த காக்கா நாய் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மூணாவது வந்து இந்த மாசம் ஸஃபர் மாசம்னு குறிப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இதை துரதிருஷ்டவசமான மாசம் அப்படின்னு நீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அந்த மாசத்தை தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாசத்துல இது வரும் அது வரும் அப்படி வரும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நபி அவர்கள் நேரடியாக சஃபரை பத்தி சொல்லி இதை வந்து முறியடிச்சிருக்காங்க. அப்ப நீங்க இந்த மாசத்துல என்ன பண்ணலாம், இப்ப இந்த மாசத்துல நீங்க என்ன பண்ணலாம், புது வீடு குடி போகலாம், திருமணம் பண்ணலாம், திருமண விஷயம் பேசலாம். குழந்தைகள் பிறந்தா அதை வந்து நீங்க வந்து என்ன நினைக்கக்கூடாது, இந்த குழந்தை எதுக்கு இந்த மாசத்துல பிறந்துச்சு, கொஞ்சம் தள்ளி பிறந்திருக்கலாமே அப்படின்லாம் நீங்க நினைக்கக்கூடாது. இந்த மாசத்துல இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் சிறந்ததுதான். தொழில் ஆரம்பிங்க, இந்த மாசம் உங்களுக்கு எல்லா நாளுக்கும் உண்டானது கிடைக்கும். அதே நேரத்துல அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த ஆத்மா செய்வது அந்தந்த ஆத்மா சுவைக்கும்னு நல்லா சொல்லியிருக்கான். இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வருது இந்த மாசம்னா அது எனக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனையும் அல்லாஹ் கொடுத்த தண்டனையும் தானே தவிர உடனே வந்து எனக்கு அப்பவே தெரியும் ஸஃபர் மாசம் ஆரம்பிச்சிச்சு உடனே இந்த பிரச்சனை வந்துருச்சு பாரு, முதல் நாள்ல ஆரம்பிச்சிச்சு, மாசமே முடிய போகுது, பிரச்சனையே முடியல, இந்த சஃபரே இப்படிதான் அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அப்படிதான் வந்து என்ன ஆயிருதுன்னா இந்த மாதிரியான சஃபருக்கு எதிரான விஷயங்கள் வந்து கிரியேட் ஆயிருது. ஒரு தடவை என்ன பண்ணிடுறாங்க, அதை சொன்னதுக்கு அப்புறம் அதுல நடக்கக்கூடிய எல்லாருமே பின்னாடி வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாமே அதவே நம்பிட்டு இருக்காங்க. இந்த மாசம் உங்களுக்கு நோவு வந்தாலும் சரி, இந்த மாசம் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இது உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததுதான், அதுக்காக இந்த மாசத்துல நல்லதே நடக்காமலாம் இல்லை, எல்லாரும் நல்லாதான் இருந்துட்டு இருக்காங்க. ரோட்ல போனா ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக வண்டியில போகாம இருக்க முடியாது, ரோட்டுக்கு போகாம இருக்க முடியாது. ஒருத்தவங்களுக்கு கெட்டது நடந்தாலும் மீதம் வந்து பார்த்தா நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது பேத்துக்கு நல்லது நடந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தை வைத்து இந்த மாதத்தை கணக்கிடக்கூடாது. உடனே வந்து உங்களுக்கெல்லாம் நல்லதா இருக்கு, எனக்கு வந்து நல்லதா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கஷ்டம் அனுபவிக்கிறவங்களா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு தான் பிரச்சனை வந்திருக்குது, அதனால இந்த மாசம் எனக்கு வந்து ராசியே இல்லை, அடுத்த வருஷத்துல இருந்து நான் இந்த மாசம் வந்துட்டா கொஞ்சம் சேஃபா இருப்பேன்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சொல்வதே, அதாவது அல்லாஹ் வழிகாட்டவே இல்லை, நபி அவர்கள் தடுத்திருக்காங்க, நமக்கு ஏற்பட்ட அனுபவத்தை வைத்து இந்த மாசத்தை வந்து புறக்கணிக்கிறதே வந்து பார்த்தா நமக்கு பிதஅத்தான விஷயமா இருக்கு. கண்டிப்பா அல்லாஹ்விடத்துல ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஆகுமாக்கி வைத்து அதை நம்ம தடுத்து வைத்தோம்னா கேள்வி கணக்கு இருக்கு. அதே போல வார்த்தைகள்லேயே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தைகள் தான். அதே மாதிரி வழிகாட்டல்லே சிறந்தது நபி அவர்களுடைய வழிகாட்டல் தான். அப்ப அல்லாஹுடைய வார்த்தையாகிய குர்ஆன்ல நமக்கு இதை பத்தி சொல்லாத போதும், அல்லாஹுடைய வழிகாட்டல்ல இதை பத்தி வந்து தடுக்க சொல்லாத போது நமக்கு தடுக்க உரிமை இல்லை. இந்த மாதத்துல அந்த விஷயத்தை நீங்க செஞ்சு இந்த நாளை வந்து நீங்க வந்து விட்டுட்டீங்கன்னா அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், நான் படைத்த நாளை நீ வந்து விலக்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்த ரஹ்மத்துகள் பரக்கத்துகள் இதுல குறைவு ஏற்படும். நாம வந்து கெட்டதுன்னு நினைக்கும் போது நமக்கு என்ன ஆகும், நடக்கிறதெல்லாவே கெட்டதாகவே தோன்றும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நாள்ல எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து தடை செய்து கொள்ளாதீங்க. அதே நேரத்துல இந்த நாள்ல என்ன சிறப்பான அமல் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாளுக்கு மட்டும் இல்ல, நமக்கு குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒரு சில நாட்களுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து அமல்கள் சொல்லித்தரப்பட்டுள்ளது. மத்தபடி வந்து ஸஃபர் மாசம் இந்த இபாதத் செய்யுங்க அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தனியாக சொல்லப்படல. பொதுவாகவே எல்லா நாட்களுமே நம்ம இபாதத் செய்யணும். நம்ம என்ன பண்ணுவோம், தினமும் வந்து ஒரு திக்ரு போடுவோம், ஒரு துவா போடுவோம், இல்லை வந்து சூறா போடுவோம், இல்லை ஏதாவது சிறப்பான தொழுகை போடுவோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறிவிப்புல இருக்கிற மாதிரி எடுத்து நம்ம போடுவோம். அப்படி போடும்போது இன்னைக்கு வியாழக்கிழமையா இருக்கு, அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளா இருக்கு, இந்த திக்ரை நீங்க ஓதிக்கோங்கன்னு சொல்லுவோம். ஆனா அந்த திக்ரை வியாழக்கிழமை மட்டும்தான் ஓதணும் அப்படின்னு நம்ம சொன்னதே கிடையாது. இந்த திக்ரி எப்போ ஓதுனாலும் சிறந்தது. இன்னைக்கு வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளா இருக்கு, அந்த நேரத்துல இந்த திக்ரை ஓதும் போது நன்மைகள் அதிகமாகும். வெள்ளிக்கிழமை வாரத்திலே சிறந்த நாளா இருக்கு, அந்த நாள்ல இந்த விஷயத்தை ஓதுங்க, இதை வந்து நபி அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தா பொதுவாக நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய இபாதத்துக்களாக எடுத்து செய்யலாமோ தவிர இந்த மாதத்துக்குன்னு சொல்லி எந்த ஒரு தனி இபாதத்தும் நமக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுலயும் வந்து இதுல ஒடுக்கத்தை புதன்னு சொல்லி கடைசியா வரும் பாருங்க, அந்த புதன்கிழமை அந்த அன்னைக்கு வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி என்னென்னமோ செய்வாங்க, சாப்பாடாக்கி கொடுப்பாங்க. ஒரே ரக்காயத்துல வந்து நூறு தடவை குல்ஹுவல்லாஹ் சூறாலாம் ஓதிலாம் தொழுவாங்க. அதெல்லாம் மார்க்கத்துல அனுமதி அளிக்காத ஒன்று. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யாதீங்க. எல்லா நாள்லயும் நீங்க என்ன இபாதத் செய்றீங்களோ அதே இபாதத்தை இந்த நாள்லயும் செய்யுங்க. அதே பலன் உங்களுக்கு இந்த மாசத்துலயே கிடைக்குமோ தவிர இந்த மாசத்துல இபாதத்தின் மூலமாக ராசியான மாதமாகவோ இல்லை வந்து அதிர்ஷ்டமான மாதமாகவோ மாற்றி விடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாசம் முதல்ல துரதிருஷ்டவசமே இல்லை. துரதிருஷ்டவசமா இருந்தா தானே அதை நீங்க அமல்கள் செய்து அதிர்ஷ்டவசமாக மாத்திருக்கு. அதனால வந்து இந்த மாதத்துல எந்த ஒரு கெட்டதும் நமக்கு இல்லை. அதனால நீங்க எப்பயும் செய்யக்கூடிய அமல்களை செய்யுங்க. இந்த மாசத்தை நீங்க ஒண்ணும் மாத்த தேவையில்லை, ஏற்கனவே அந்த மாசம் நல்ல மாசமா தான் இருந்துட்டு இருக்கு. அது இல்லாம இன்னைக்கு வியாழக்கிழமையாக இருக்கு, நாளைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கனால சொல்லக்கூடிய இபாதத்னா சலவாத்து தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாள்ல என் மீது அதிகமாக சலவாத் ஓதுங்கன்னு சொன்னாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வியாழக்கிழமையை தொடங்கி வெள்ளிக்கிழமை வரை நீங்க வந்து சலவாத்திலேயே உங்களுடைய நாட்களை கழியுங்க. எப்பயுமே நம்ம சலவாத் ஓதுனாலும் நபியின் பெயர் கேட்டுதான் ஓதுறோம். ஆனா இன்னைக்கு வியாழக்கிழமையை தொடங்கி ஓதும் போது கொஞ்சம் ஓதுவோம், அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வரும்போது இன்னும் அதிகமாக ஓதுவோம். எந்த ஒரு விஷயத்தையும் முன்கூட்டி இருந்தே செய்யறது ரொம்ப சிறப்பு. அதுலயும் வந்து சலவாத்து அப்படிங்கிறது பார்த்தா அல்லாஹுடைய அருளை பத்து மடங்காக, ஒரு மடங்கு இல்ல பத்து மடங்காக ஒவ்வொரு தடவையும் ஓதும் போது நமக்கு கொடுக்குதாமா. அப்ப அல்லாஹுடைய அருள் மிகுந்த வெள்ளிக்கிழமை நாள்ல, அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காக நீங்க செலவாத்து ஓதுங்க. அதனுடைய பலனை நீங்க வந்து நிச்சயமாக அடைந்து கொள்வீங்க. என்ன செலவாத்து ஓதலாம்னு கேட்டீங்கன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்படிங்கிறது இருக்கிறதுலே சின்ன செலவாத்து. அதை விட்டா அதுக்கப்புறம் தரூத இப்ராஹிம்னு பெரிய செலவாத்து இருக்கு. இன்னும் ஒரு சிலர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க சில செலவாத்து பேரெல்லாம் சொல்லி அதை பத்திலாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கெல்லாம் வந்து தனி சிறப்புகள் இருக்குதா அப்படின்னா அறிவிப்புகள்ல கொடுக்கப்படவே இல்லை. முதல்ல அந்த செலவாத்துக்கு என்ன அர்த்தம்னு தமிழ்ல நம்ம பார்த்துட்டு அதுல சிற்கான வார்த்தைகள் இல்லாட்டினா மட்டும்தான் ஓதணும், இருந்தா அதை ஓதக்கூட கூடாது. அதனாலதான் அந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் நான் போடுறதில்லை. நம்ம சலவாத்தோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.